அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ராக்சி சேர்மங்கள் மற்றும் ஈத்தர்கள் இந்த பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் வினாயன் 19இல் ரெண்டாவது சப்டிவிஷன் இந்த கொஷினை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் வினையினை நிறைவு செய்க. ஒரு சேர்மத்தை கொடுத்துட்டு அது கூட அடர் H2SO4 treat பண்ணால் என்ன விளைபொருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கொஷின் இருக்குது. இப்போது இந்த சேர்மத்தை பார்க்குறப்ப இந்த ஃபார்முலாவில் OH இருக்குது. அப்போ இது ஒரு அல்கஹால் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அல்கஹால் கூட அடர் H2SO4 treat பண்ணால் என்ன ஆகும்னா இந்த சேர்மத்தில் நீர் நீக்கம் நடக்கும். ஸோ இந்த வினையோட வினை வழிமுறையை எழுதுனா மட்டும்தான் நம்மளால் இங்கே கிடைக்கக்கூடிய முதன்மை விளைபொருளை சரியாக எழுத முடியும். முதல்ல இங்கே கொடுத்துருக்கிற சேர்மத்தை நமக்கு புரிகிற மாதிரி பிரித்து அழகாக எழுதிடலாம். So C6H5 C6H5 CH, ஆக்சுவலாக இங்கே ஏதோ மிஸ் பண்ணியாச்சு, CH2 வரும் கரெக்டாக? CH2 CH பக்கத்தில் இருக்கிற OHஐ கீழே போடுறேன். திரும்ப இங்கே CH இருக்குது, இது கூட ரெண்டு CH3 connect ஆகிருக்கு. ஸோ இந்த பக்கம் ஒன்று போடுறேன், இந்த பக்கம் ஒன்று போடுறேன், கீழே ஒன்று போடுறேன். ஸோ ஃபார்முலாவை பிரித்து எழுதிட்டோம். இது கூட அடர் H2SO4 treat பண்ணுறோம். இப்போ இங்கே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த OH போகும், ஃபஸ்ட்டு H2Oவாக போகும். H2O தான் ஆக்சுவலாக இங்கே போகும். ஸோ OH போகும், H2O போகும்னா இன்னும் ஒருத்தர் யார் வேணும்? H வேணும். அந்த H இந்த கார்பன் கிட்ட இருந்தோ இந்த கார்பன் கிட்ட இருந்தோ பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு கார்பன் ஆட்டம் கிட்ட இருந்து போகும். அப்போ OH போகும், H போகும், H2O போகும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது இந்த நீர் நீக்கம் நடக்கிறதுக்கு தான் இங்கே அடர் H2SO4 சேர்க்குறோம், ரைட்டா? இப்போ சேர்க்குறப்ப இந்த OH போகணும், ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் OH OHஆக வெளியில் போகாது. இது ஒரு வலிமையான காரத்தொகுதி, அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. அதனால் இதை போக வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா இது கூட புரோட்டான் சேரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அடர் H2SO4 நம்ம ட்ரீட் பண்ணுறோம். இந்த H2SO4 நம்ம எப்படி எழுதலான்னா ஒரு OH தொகுதியை எழுதிட்டு மீதி பாருங்கள், எஸ் இருக்கா, 3 O இருக்கா, 2 Hல ஒரு H போச்சுன்னா ஒரு H இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். HOSO3H. கந்தக அமிலம் தான், சல்ஃபியூரிக் அமிலம் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், நமக்கு புரியறதுக்காக இந்த மாதிரி எழுதிடுறோம். இப்போ என்ன ஆக்சுவலாக இங்கே நடக்கும்னா, இந்த ஓ கிட்ட இருக்கிற ஒரு எலக்ட்ரான் இரட்டை இந்த ஹெச்சை வந்து அட்டாக் பண்ணும். ஏன்னா இது புரோட்டோனேற்றம் அடையணும். அப்போ ஹெச் இருக்குது, இந்த பாண்டு இங்கே ஷிஃப்ட் ஆனால் தான் இது ஹெச் ப்ளஸ் ஆகும். இப்போது இங்கே ஆக்சுவலாக இது போச்சுன்னா ஹெச் ப்ளஸ்ஸாக இருக்குன்னு அர்த்தம். இந்த 2 எலக்ட்ரான் இதை வந்து அட்டாக் பண்ணி பாண்ட் ஃபார்ம் பண்ணுது, ரைட்டா? அப்போது இந்த OH கூட ஹெச் சேருது. இப்போ எப்படி எழுதுறது? முதல்ல இந்த ஃபார்முலாவை அங்கே இருக்கிற மாதிரி எழுதிப்போம், ரைட்டா? இப்போ C6H5 CH2 CH CH CH3 CH3. இப்போ இந்த OHஐ நான் எழுதிட்டேன். இது கூட இந்த H சேருது, அதை இங்கே போட்டுட்டேன். இதோட எலக்ட்ரான் பாண்ட் ஃபார்மேஷனுக்கு யூஸ் ஆனதுனால இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். புரியுதா? எப்படி இந்த பாண்டு வந்துச்சு? இந்த 2 எலக்ட்ரான் தான் இந்த பாண்ட் ஆகிடுச்சு, ரைட்டா? ஸோ இந்த 2 எலக்ட்ரானில் ஹைட்ரஜனுக்கும் கொடுத்ததுனால, ஹைட்ரஜன் பாண்ட் ஆகிறதுக்கு கொடுத்ததுனால ஓ வந்து ப்ளஸ் ஆகிடும், ரைட்டா? ஓ மேலே ப்ளஸ் சார்ஜ் இருக்கிற இது வந்து ஒரு அயனி, ஆக்சோனியம் அயனி. இங்கே புரோட்டானேற்றம், அதாவது இந்த ஹெச் இந்த OH கூட ஏன் சேர்ந்துச்சு? OH போக மாட்டேங்குது, வலிமையான காரத்தொகுதி அது. அப்போ ஆனால் அது போகணும், ஏன்னா இங்கே நீர் நீக்கம் நடக்கணும், அதுக்காக தான் ஹெச் சேர்ந்துச்சு. இப்போ ஹெச் சேர்ந்துச்சா, புரோட்டோனேற்றம் அடைஞ்சிடுச்சா, இப்போது இந்த பாண்டு இங்கே ஷிஃப்ட் ஆகும். அப்போ இந்த ப்ளஸ் சார்ஜ் போயிடும், கரெக்டாக? ப்ளஸ் சார்ஜ் போயிடும். அப்போ H2O இந்த அயனியை விட்டு வெளியில் போயிடும். இப்போ இந்த பாண்டு கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் பொது. கார்பனோட ஒரு எலக்ட்ரான் இருக்குது, ஆக்சிஜனோட ஒரு எலக்ட்ரான் இருக்குது. பட் 2 எலக்ட்ரானையும் இங்கே ஷிஃப்ட் ஆகிடுச்சு. அப்போ கார்பனோட எலக்ட்ரான் குறையுது தானே, அப்போ இந்த கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜ் வருமா இல்லையா? ஸோ அதுதான் இங்கே ஃபார்ம் ஆகிற அடுத்த அயனி. அப்போ நான் இங்கே என்ன எழுதுகிறேன் பாருங்கள், அப்படியே பார்த்து எழுதுகிறேன். C6H5 CH2 இருக்குது, CH இவருக்கு தான் ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். ஏன்னா இவர் கூட கனெக்ட் ஆன பாண்டை தான் இந்த H2O எடுத்துகிட்டு போயிடுச்சு. CH CH3 CH3.
ஸோ கார்பன் மேலே ப்ளஸ் சார்ஜ் இருக்கிறதுனால இது ஒரு கார்பன் நேரயனி. OH போயிடுச்சு. அடுத்தது யார் போகணும்? H போகணும். H plus போகணும். எங்கேருந்து போகணும்? OH எந்த கார்பன் கூட இருந்துச்சோ அது ப்ளஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த கார்பன்லேருந்து வேணால் போகலாம், ரைட்டா? ஸோ ரெண்டு விளைபொருள்களையும் மேலேயும் கீழேயும் எழுத போகிறேன். முதல்ல இந்த H போயிடுச்சுன்னு வச்சுப்போம். எப்படி போவோம் ஆக்சுவலாக? இப்போ இது இல்லை, இது ஒரு ஹைட்ரஜனை நான் தனியாக எழுதுகிறேன். இப்போ இந்த பாண்டை இங்கே கொடுத்துட்டு இது H ப்ளஸ்ஸாக போயிடும். அப்போ இங்கே டபுள் பாண்ட் வரும், இந்த ப்ளஸ் சார்ஜ் போயிடும். இப்போ எழுதுகிறேன் பாருங்கள், C6H5 single bond CH, ஒரு H இங்கேருந்து போயிடுச்சு, டபுள் பாண்டு வந்துடுச்சு, C அதுக்கிட்ட இருக்க ப்ளஸ் சார்ஜும் போயிடுச்சு, CH CH CH3 CH3 plus. Suppose இங்கேருந்து போச்சுன்னு வச்சுப்போம், இங்கேருந்து, ரைட்டா? அப்போது C6H5 CH2, கரெக்டாக? CH, இங்கே டபுள் பாண்ட் வரும், double bond CH CH3 CH3. இங்கே நான் ஹைட்ரஜன் எடுக்காமல் அப்படியே போட்டுட்டேன், எடுத்துட்டேன். இப்போ ஏற்கனவே சைட்ஸெஃப் விதியை படிக்கிறப்ப அங்கே மெத்தில் இடமாற்றம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். ஸோ இங்கேயுமே மெத்தில் தொகுதி இருக்குது. இப்போ இந்த மெத்தில் தொகுதி இங்கே பாண்டோட வருமா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இங்கே வந்துச்சுன்னா இதுக்கு வந்து ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். ஸோ இப்போ இது போயிடுச்சுன்னா நீங்கள் பாருங்களேன், இந்த கார்பன் ரெண்டு கார்பன் கூட தான் பிணைக்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே இங்கே இருக்கிற ப்ளஸ் சார்ஜ் இருக்கிற இந்த கார்பன் ரெண்டு கார்பன் கூட தான் பிணைக்கப்பட்டிருக்கு. இப்போ மெத்தில் இடமாற்றம் நடந்தாலும் இந்த கார்பன் ரெண்டு கார்பன் கூட தான் பிணைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஆங்கிளில் நம்ம யோசிக்க தேவையில்லை. ஸோ ரெண்டு விளைபொருள் கிடைக்கிது. இதில் யார் அதிகமாக கிடைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விளைபொருள் தான் அதிகமாக கிடைக்கும். காரணம் என்ன? இந்த சேர்மத்தை நான் எப்படி எழுதுகிறேன் பாருங்கள். பென்சீன் ரிங்கை C6H5 நான் இது மாதிரி போட்டுடுறேன். CH இருக்குது, டபுள் பாண்ட் இருக்குது, CH இருக்குது, CH இருக்குது, CH3 இருக்குது, CH3 இருக்குது. இப்போ இதுதான் முதன்மை விளைபொருள்னு நான் சொல்கிறேன். காரணம் என்னென்னா இங்கே இருக்கிற டபுள் பாண்டு இந்த பென்சீன் வளையத்தில் இருக்கிற ஒரு டபுள் பாண்ட் இருக்குல்ல, இது ஒன்று விட்டு ஒன்று இருக்குது பாருங்கள்.
அதை மாதிரி இருந்தால் அதை வந்து கான்ஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டபுள் பாண்ட் பென்சீன் வளையத்துக்கு கான்ஜுகேஷனில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் அதுக்கு தான் நிலைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அப்போ இது ரெண்டுத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் நிலைப்புத்தன்மை அதிகம். இதுலேயும் கூட இந்த சேர்மத்தை பாருங்கள், கார்பன் கார்பன் டபுள் பாண்டாக போட்டுருங்க. நான் இதே சேர்மத்தை ரெண்டு விதமாக எழுத போகிறேன். கார்பன் கார்பன் டபுள் பாண்டை போட்டுட்டேன். ரெண்டு ஹெச் இருக்கா, இதில் ரெண்டு ஹெச்சையும் ஒரே பக்கம் எழுதிருங்க. இந்த ரெண்டு ஹெச்சையும் வேறு பக்கத்தில் எழுதுங்க, எதிரெதிர் பக்கத்தில் எழுதுங்க. அப்போது ஹெச் எழுதிட்டோமா, மீதி பென்சீன் வளையம் இருக்கா, நான் அதை C6H5ன்னு போட்டுடுறேன். ரெண்டு ஒன்று தானே. அப்போ இந்த ஹெச்சை போட்டுட்டோம் இங்கே. ஸோ மீதி இருக்கிறாரு CH CH3 twice, கரெக்டாக? இப்போ வேறு எதிரெதிர் பக்கத்தில் போடுறோம்னா இங்கே இந்த C6H5 போட்டுடுறேன், இந்த தொகுதியை இங்கே போட்டுடுறேன். புரியுதா? இதே சேர்மம் தான். இதுதான் நிலைப்புத்தன்மை உடையதுன்னு பார்த்தோம். ஏன்னா டபுள் பாண்டு இந்த பென்சீன் வளையத்துக்கு கான்ஜுகேஷனில் இருக்கும். அப்போ டபுள் பாண்ட் டபுள் பாண்ட் ஒன்று விட்டு ஒன்று இருக்குது. இப்போ நிலைப்புத்தன்மை அதிகம்னு பார்த்தோம். ஸோ இதில் கூட இந்த டபுள் பாண்டை வச்சு ஒத்த தொகுதிகளை ஒரே பக்கமாகவும் ஒத்த தொகுதிகள் அதாவது ஹைட்ரஜன் அணுவை எதிர்பக்கமாகவும் எழுதலாம். ஸோ இந்த மாதிரி ஒரே பக்கத்தில் இருந்தால் இது சிஸ் மாற்றியம்னு பேர், இது டிரான்ஸ் மாற்றியம்னு பேர். டிரான்ஸ் எதிரெதிர் இருந்தால். ஸோ ஒரே பக்கத்தில் இருக்கிறப்ப இவங்களுக்குள்ள கொள்ளிடத்தடை இருக்கும், ஒன்றோட ஒன்று இடிச்சுப்பாங்க. அப்போ இது நிலைப்புத்தன்மை அற்றது. இப்போ டிரான்ஸில் இருக்கிறப்ப எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல பல்கி குரூப்ஸ் பெரிய தொகுதிகள் இருக்கிறதுனால இந்த இடத்துல அந்த அளவுக்கு கொள்ளிடத்தடை இருக்காது. அதனால் இதுதான் முதன்மை விளைபொருளாக இருக்கும். ஸோ இவரே முதன்மை விளைபொருள், அவரில் சிஸ் டிரான்ஸ் இருக்காங்க, அதில் டிரான்ஸு முதன்மை விளைபொருள். இப்போ நீங்கள் இந்த இடத்துல இங்கே மெத்தில் தொகுதி அப்படியே இடமாற்றம் அடையுது அப்படின்ற மாதிரி இந்த CH3 கொண்டு வந்து இங்கே போட்டு ப்ளஸ் இங்கே வந்துடும். அப்படியும் நீங்கள் விளைபொருள்களை கொண்டு வரலாம், நம்ம எழுதலாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கம்மியாக கிடைக்கும். இங்கே வந்து முதன்மையான விளைபொருள் தான் எழுதணும் அப்படிங்கிறதுனால நான் அதுக்கு போகலை. இதை எழுதி இதிலேருந்து இது கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். Thank you.